வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழை பகுதி நானூத்தி நாற்பத்தி ஒன்றாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு வரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா.
முப்பத்தோராவது பாட்டு. பட்டு படாத மதனாலும் பட்டு படாத
படாத மதனாலும்
பக்கத்து மாதர் வசையாலும்
பக்கத்து மாதரசையாலும்
சுட்டோ சுடாத நிலவாலும்
சோட்டு சுடாத நிலவாலும்
துக்கத்தில் ஆழ்வ இயல்போத
துக்கத்தில் ஆழ்வதியல் போதான்
தட்டு படாத திரள் வீர
பட்டு படாத திரள் வீரா
தர்க்கித்த சூரர் குலகால
தர்க்கீத்த சூர குலகால
மட்டு படாத மயிலோனே
மட்டு படாத மயிலோனே
மற்றோபிலாத பெருமாளே
மற்றோப்பிலாத பெருமாளே
துக்கத்தில் ஆழ்வதியல் போதான் துக்கத்தில் இயல்போ மற்றோப்பிலாத பெருமாளே
துக்கத்தில் ஆழ்வதியல் போதா மற்றோப்பிலாத பெருமாளே.
பெருமாளே. ஏ ஏ ஏ.
மீண்டும் பகுதி நானூத்தி நாற்பத்தி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா.